கோகுலாஷ்டமி அன்று கிருஷ்ணரை வழிபட, "ஓம் நமோ பகவதே வாசுதேவாய" என்ற மந்திரம் மிகவும் சிறந்தது. இது தவிர, கிருஷ்ண காயத்ரி மந்திரம் மற்றும் ஹரே கிருஷ்ணா மந்திரங்களையும் சொல்லலாம். விளக்கம்: 1. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இது மிகவும் பிரபலமான கிருஷ்ண மந்திரம். பகவான் வாசுதேவரின் மகனாகிய கிருஷ்ணருக்கு வணக்கம் செலுத்துவதாக இந்த மந்திரம் பொருள்படும். 2. கிருஷ்ண காயத்ரி மந்திரம்: "ஓம் தேவகிநந்தனாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ கிருஷ்ண பிரசோதயாத்" என்பது கிருஷ்ண காயத்ரி மந்திரம். இந்த மந்திரம் கிருஷ்ணரை தியானித்து, அவரை வழிபட உதவுகிறது. மற்றும் 3. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ணா கிருஷ்ணா, ஹரே ஹரே, ஹரே ராமா, ஹரே ராமா, ராமா ராமா, ஹரே ஹரே என்ற மந்திரம் கிருஷ்ண பக்தி பாடல்களில் மிகவும் பிரபலமானது. இதை ஜபிப்பதன் மூலம் கிருஷ்ணரின் நாமத்தை எப்போதும் உச்சரிக்கலாம். கோகுலாஷ்டமி அன்று, இந்த மந்திரங்களை உச்சரிப்பதன் மூலம் கிருஷ்ணரின் அருளை பெறலாம். மேலும், கிருஷ்ணருக்கு பிடித்தமான வெண்ணெய், அவல், பழங்கள் போன்றவற்றை படைத்து வழிபடுவதும் நல்லது.